Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா இங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, புட்டுக்குட்டி ஹாய் சொல்லுங்க. ஹாய் வந்துட்டு பாருங்க, இப்பதான் ரெடி ஆயிட்டு இருக்காரு. இப்ப நாங்க எங்க போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம்னா, எங்க போறோம்?
கோவிலுக்கு போவோம்.
ஆஹ் கோவிலுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கோம். எதுக்குன்னா இன்னைக்கு வந்து panguni uthiram, அதனால வந்து கோயிலுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம். நாங்க கிளம்புனோம் பாருங்க, மழை வர மாதிரி இருந்துச்சா, சரி போவேணா, தம்பி கூட்டு போறதுன்னா போவேணா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப திரும்பவும் நல்லா இருக்குது கிளைமேட்டு. இருட்டிட்டே வந்துச்சுங்களா. ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பலான்னு பார்த்தா நாலே முக்கால் அஞ்சு மணிக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டாயிடுச்சு. அதனால போவேணாம் அப்படின்னு நினைச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் நார்மலா இருக்கு. திரும்ப கிளம்புனா மழை வருமா என்னன்னு தெரியல. சரி கிளம்புவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டு இருக்கோம். ஏன் முக்கியமானா இன்னும் தம்பி பிறந்து இன்னும் எந்த கோவிலுக்குமே இன்னும் போகவே இல்லை. அது என்னவோ தெரியல.
அதனால தான் இந்த பிளானு.
ஆமா, இது ஒரு திடீர் பிளான். என்னன்னா நாங்களும் போலாம் போலான்னு எங்கேயாவது கிளம்புறோம், ரெடி ஆகுறோம், ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, போகவே முடியல. இது வந்து பிளான்லாம் பண்ணல, டக்குன்னு தோணுச்சு சரி இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சோதனையா மழை வர மாதிரியே இருந்துச்சு கிளைமேட்டு. அதனால வேண்டாம் அப்படின்னு நினைச்சோம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு. அதனால வந்து
கொஞ்சம் நல்லா இல்ல, நார்மல் ஆயிடுச்சு இப்ப.
ஆஹ் வெளில போனாதான் தெரியும், நாங்க கிளம்பி போனோடனே மழை வருதா என்னன்னு. அதனால வந்து தம்பி வந்து லைட்டா தொடச்சி மட்டும் விட்டுட்டேன், குளிக்க வைக்கல, பொழுது போயிடுச்சு இல்லைங்களா. அதனால
அவனை பாருங்க, என்னையும் பாக்குறான் போனையும் பாக்குறான்.
மேடம் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோயிலுக்கு போறதுனால தம்பிக்கு வந்து ஒரு புது ட்ரெஸ் போட்டு கூப்பிட்டு போலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸை வந்து நேற்றுக்கு தான் எடுத்தோமே பாருங்க. இது வந்து நேற்று தான் புதுசா எடுத்தது. இது என்னன்னா டூ இன் ஒன்னு.
ஆமா, இதுக்குள்ள இது பண்ணி அப்புறம் இங்க பாருங்க,
ஆமா, ரெண்டு வந்து ஒன்னு வந்து முண்டா பனியன் மாதிரி டிஷர்ட் மாதிரி, ஒன்னு வந்து கை வச்ச மாதிரி. அப்படியே வந்து இது செட்டாவும் போட்டுக்கலாம், அப்புறம் தனித்தனியாவும் போட்டுக்கலாம். ஆனா எப்பவுமே வந்து செட்டா போட்டாலும் ஒரே ஒரு இது ட்ரௌசர் தானே வரும் கீழே. ஆனா இது வந்து ரெண்டா கொடுத்துருக்காங்க.
இத நம்ம கோட்டும் சட்டை மாதிரி கூட போட்டுக்கலாம்.
கோட். ஆமா, அப்படியே போட்டுக்கலாம், டூ இன் ஒன்னாவும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியேவும் தனியாவுமே போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பரா இருக்கு, கிளாத்துமே நல்லா இருக்கு. எவ்வளவு தெரியுங்களா?
இதுக்கு டிசைன் பாத்தீங்களா?
ரேட்டுமே கம்மி தான், த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான். எவ்வளோனா
த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி five தான். இங்க பாருங்க, த்ரீ hundred and forty five தான்.
ம் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான். வாங்கலாங்க, நல்லா இருக்கு கிளாத்துமே. அதனால வந்து நான் இதை மாதிரி இன்னொரு இன்னொரு செட்டுமே வாங்கிட்டு வந்திருக்கோம்.
மம்மி நேரமா இது வாங்குங்க வாங்க வாங்கலாம் நல்லா இருக்குன்னாங்களா, அட்வைஸ்னா கொடுத்தாங்களா. ஆனா அது எந்த கடையில் விற்குதுன்னு சொன்னாங்களா? நான் சொல்றேன், அதுவா கிரீன்ஸ்ல விழுப்புரத்துல.
கிரீன்ஸ்ல இல்ல,
ஆ விழுப்புரத்துல கலர்ஸ் இருக்குல்ல, நாங்க எங்க
கலர்ஸ்ல வாங்கல, இது ஃபர்ஸ்ட் போன கடையில வாங்கணும். என்னென்ன ஆக்சுவலா நாங்க நேற்றுக்கு ரெண்டு கடைக்கு போனாங்களா, அதனால பாப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
ஆ ஆ ஞாபகம் வந்துருச்சு. நேத்து இந்த சென்னை சில்க்ஸ், அதுக்கு ரெண்டு பேர் இருக்கு. இந்த சென்னை சில்க்ஸ், ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை, அங்கதான் இதோ இங்க எடுத்தது.
எப்படி இருக்காரு புட்டுக்குட்டி? ரெடி ஆயிட்டாரு.
அழகா இருக்குடா.
சூப்பரா இருக்கு, கிளாத்துமே நல்லா இருக்கு, ஒர்த்து, வாங்கலாம். இது இந்த ரேட்டுக்கு சூப் வாங்கலாம் இது கண்டிப்பா.
காட்டன் நினைக்கிறேன். மம்மி இது காட்டன் தானே?
ம் பனியன் பனியன் கிளாத். இவர் பொட்டு வச்சோன்னே அழிச்சு விட்டுருவாரு. அது லபக் லபக். ம் ம் அவ்வளோதான், முடிஞ்சது. ஆ ஆ ஆ ஆ அப்பா அப்பா, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தம்பி ரெடி ஆயிட்டாரு. இன்னைக்கு இன்னும் ஒரு காமெடியான விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, காமெடி இல்லை, இது என்னுடைய முட்டாள்தனம். என்னன்னா ஊருக்கு போறதுக்காக நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இங்க இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இங்க பாருங்க, ட்ரெஸ்ஸு, அப்புறம் தம்பியோடைய மருந்து, அப்புறம் ப்ரஷ்ஷு, என்னுடைய பேஸ்ட்டு, கிளிப் ஐட்டம்ஸ், சோப்பு, அப்புறம் கிளிப்பு. இன்னும் வந்து மீதி வந்து தம்பியோடைய ட்ரெஸ்ஸு, எங்கள் ட்ரெஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. இது இங்கே ஹாலில் இருந்தது மட்டும் எடுத்து இங்கே வச்சுட்டேன், ஞாபகமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வரதுக்காக போனாங்க பாருங்க. நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன், வந்த உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாட்டர்டே சண்டே வந்து லீவாக இருக்கும், அப்புறம் வந்து திங்கக்கிழமையும் லீவுங்களா, அதனால வந்து ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு இருந்தேன். என்னை விட்டு வர அப்படின்னு சொன்னாருங்களா எங்கள் வீட்டுக்காரு. அதனால வந்து கிளம்புனேன் நான். ஸ்கூல் விட்டு வரும்போதே சூப்பரான ஒரு நியூஸோட வந்தாங்க, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன போக முடியல. சரி நான் மட்டும் போகலான்னு பார்த்தா அப்புறம் விட்டுட்டு தம் திரும்ப பாப்பா நாளைக்கு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகணுங்களா, அதனால வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகல நான். திரும்ப போயிட்டு எப்படியா சண்டே வந்து தான் ஆகணுமே, வர வேலை இருக்கு இங்கே. அதனால வந்து போவே இல்லை. ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கடைசியில் கேன்சல் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாப்பா தான் ரெடி ஆகணுமே. பாப்பாவும் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாய் சொல்லுங்க. பாய் பாய். ட்ரெஸ்ஸு தம்பிக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க.
ரொம்ப கூட்டமா இருக்கு. பாருங்க. நாங்கள் போகிறப்பவே பார்த்தீங்கன்னா தீ மிதிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், தூரமாக போகலாம் தெரியுதுங்களா? ஆனால் எங்களால் கிட்ட போகவே முடியல, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்களா. அதனால் வந்து தம்பியெல்லாம் அந்த கூட்டத்தில் கூப்பிட்டு போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தூரமாகவே நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கோவில் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். தீ மிதிச்சுட்டு அந்த கூட்டம் எல்லாமே கோவில் உள்ளே தான் வர ஆரம்பித்தாங்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவில் உள்ளேயும் ஓவராக க்ரௌட் ஆகிடுச்சு. இப்படியே தான் போனோம். கரண்ட் நின்றுடுச்சு, கரண்ட் இல்லை. பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. உண்டியல்ல காசு போறதுக்காக போயிருக்காங்க. கரண்ட் வந்துருச்சு பாருங்க. சாமி கிட்டெல்லாம் போயிட்டு எங்களால் பார்க்கவே முடியல. நான் வந்து வீடியோ மட்டும் தூரமாக நின்று எடுத்தேன். அதுவுமே வந்து அவங்க நின்றுட்டுருக்கவே தெரியவே இல்லை சாமியே சுத்தமாகவே. கூட்டம் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருந்துச்சுங்களே. அதனால் வந்து எங்களால் கிட்டெல்லாம் போயிட்டு எடுக்கவும் முடியல, பார்க்கவும் முடியல எங்களாலேயே. கொஞ்சமாக பார்த்துட்டு நாங்களே வெளில வந்துட்டோம். அதுக்கப்புறம் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா சைட்லெல்லாம் நிறைய ஏரியாவில் இருந்து சாமி வந்து ஜோடிச்சு அந்த சாமியெல்லாம் இங்கே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க போல். அந்த சாமி எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இல்லம்மா, நானே அதாம்மா பாக்குறேன்.
இன்றைக்கி நாங்கள் கோவிலுக்கு வருவோன்னே நினைக்கவே இல்லை. உண்மையாகவே ஈவினிங் தான் பார்த்திங்கன்னா சரி போயிட்டு வரலாம், ஃபஸ்ட் டைம் தம்பியை கூப்பிட்டு அப்படி சொல்லிட்டு நினச்சோம். இந்த நல்ல நாள் அதுவுமா தம்பியும் கூப்பிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு எங்களுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்த பிறகு பார்த்தா அவ்வளோ கூட்டம். நாங்கள் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. என்ன மழை வராமல் இருந்திருந்தால் இன்னும் நல்லாவே இருந்திருக்கும்.
பாருங்க, பாதி
இங்கே நின்றுட்டு இருக்காங்க.
அம்மா
சுண்டல் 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 தம்பிக்கு தரேன்.
எனக்கு கொஞ்சம் தரவா மம்மி? எனக்கும் கொஞ்சம் நசுக்கி கையில தாங்களா, நானும் தரேன்.
பக்தர்கள் கடைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மறு அதிகாரமாக யாரும் நிற்க கடைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
மம்மி பானை காவடி.
ஆ கரகம்.
எனக்கு பானை காவடி.
ராஜா இந்த கடையை வச்சிருக்கவங்க ஒரு அன்பான வேண்டுகோள், மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் கடையை க்ளோஸ் பண்ணுங்க. மக்கள் வீடு போய் சேரணும். இந்த மாதிரி கடையை ரொம்ப நேரம் வச்சுட்டு இருந்தா அவங்க இங்கே தான் இருப்பாங்க. அதனால ஒதுங்கிறதுக்கு கூட இங்க இடம் கிடையாது.
கறி கறி
கல்லுன்னு நினைப்பாங்கன்ற
தீ மிதிச்ச கறி.
தீ மிதிச்ச கறி.
இது அந்த தீ மிதிச்ச கறி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க, அதனால எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி, அத வீடுக்கு எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவீங்க?
இதை எடுத்துட்டு போய் சாமி கிட்ட வைக்கணும். வேணும்னா நம்ம வச்சுக்கலாம்.
காமிங்க அத எனக்கு விடுங்க.
ஆ
இத பாருங்களேன், கல்லு மாதிரி தானே இருக்கு. இத போய் தீ வச்சு.
மழை வருது, தூறல் போட ஆரம்பிச்சிச்சு.
ஓகே, வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
பாருங்களேன், மழை வந்துருச்சு. இங்க வந்து ஒரு ஓரமா கடையாண்ட நின்னுட்டு இருக்கோம்.
இப்ப கூட என் கூட சண்டை போடுறான்.
சண்டை ஃபாஸ்டா வந்துருச்சு. போனா தம்பி நனைஞ்சிருவான்னு இங்கவே நின்னுட்டு இருக்கோம் நாங்க. பாருங்க, இவங்களை காட்டணுமா மேடம்? தம்பியை கூட்டின்னு வந்த நேரம் சூப்பர். வீட்டுல இருந்து நாங்க கிளம்புன உடனே தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. ஏப்பா தூறல் வந்துச்சா இல்லையா?
வந்தது
நாங்க வெளியில வந்த உடனே தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி, இது நம்ம வெளியில போறோமா இல்லையான்னு இது சோதிக்கிறதுக்கு தான் போடுது அப்படின்னு நினைச்சு கிளம்பி வந்துட்டோம். வந்தாலும் பரவாயில்ல, எங்கேயாவது நின்றுட்டு போயிட்டு வந்துட்டு சாமி பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா வந்து சாமி எப்படியோ பார்த்தாச்சு. கூட்டத்துல செம்ம கூட்டம், தூறல் வரவே எல்லா கூட்டமும் கலைஞ்சிருச்சு. அப்புறம் இங்க எல்லாருமே இங்க தான் வராங்களே, எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க இங்க. நாங்களும் ஓரமா நின்றுட்டு இருக்கோம்.
பாருங்க, எல்லாரும் இங்கதான் வராங்க மழை போடுறதுனால.
மழை போடுது பாருங்க, தெரியுதா? இந்த லைட் வெளிச்சத்துல தான் தெரியுது, கீழே பார்த்தா தெரியல.
ஆமா, நாங்க எங்க நின்று இருக்கோம்னு எங்களுக்கே தெரியல, கடையா என்னன்னு.
அப்படியே கோவிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு கடையாண்ட நின்றுட்டு இருக்கோம் நாங்க. ஃபாஸ்டாவே வந்துருச்சு. இப்போ லைட்டா போட்டுட்டு இருந்துச்சு, இப்போ வேகமா வந்துருச்சு. இவர் பாரு, போனு வாங்கி போடுமா இவருக்கு? போனை குடிச்சு புடிங்கிட்டு இருக்காரு.
இதுக்கு தான் இவங்க கிட்ட இருந்து தூரமா வைக்கணும் போனேன்.
தூரமா வைக்கணும், எப்ப நிக்குமோ தெரியல. வந்துட்டு ஃபாஸ்டா அவசர அவசரமா போயிட்டு சாமி பார்த்தோம், மழை வந்துருச்சு. இப்ப இன்னும் வேகமா வந்துட்டே இருக்கு.
நைட்டு பதினோரு நைட்டு ஒரு மணிக்கு மழை நின்னாலும் அது வரைக்கும் இங்கே தான் நின்னாலும். ஏன்னா இவனுக்கு சளி பிடிக்கும்னு ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க.
போன தம்பிக்கு சளி பிடிச்சிக்கலைங்களா, அதனால இங்க நின்றுட்டு இருக்கோம். இங்க பாருங்க, குழந்தைங்க எல்லாம் வச்சுட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கே வந்துட்டோம். இன்னும் மழை நிற்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கேப் விட்டுச்சுங்களா, சரி கிளம்பி வந்துடும் சொல்லிட்டு தம்பி டவல் ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணி, நான் ஷாலை போட்டு பூத்திக்கிட்டு பாப்பாவுக்கும் கவர் பண்ணி வந்துட்டோம் நாங்கள் வீட்டுக்கு ஒரு வழியாக. இப்போ பார்த்தீங்கன்னா இடி இடிக்குது. நாங்கள் அங்கே கிளம்பும்போதே பார்த்தீங்கன்னா மின்னல் மின்ன ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்ச நேரம் வந்து கேப்பு விட்டுருக்கே, எதுக்கும் இப்போ வந்துருவோமே, அது ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் வீட்டு உள்ளே வந்தோம், இடிலாம் பயங்கரமாக இடிக்குது. இப்போ செம்மையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு வழியாக எப்படியோ இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. போகிறதுக்கு தான் ஒரு சோதனைன்னு பார்த்தா போய் வரும்போது அதுக்கு மேலே இருக்குது. ஆனால் போயிட்டு ஆனால் கூட்டத்தில் சாமி சரியாக பார்க்கவே முடியல. தூரமாக நின்று கொஞ்சமாக பார்த்துட்டு வந்துட்டோம். அப்படியே கிளம்பி எதுவுமே சாப்பிடல, எதுவுமே பண்ணலை. போனோம் கோவிலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு உள்ளதாக போனோங்களே, அப்படியே வந்துட்டோம் கிளம்பி. இவர் பாருங்க வண்டியிலே ஒரு தூக்கத்தை தூங்கிட்டாரு. அப்படியே அழுகுறான், அப்படியே இப்படி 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 இப்படிலாம் அழுது இழுது அவனுக்கு அப்படியே தூறல் போட்டே இருக்குங்களா, அது அவனுக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருந்துச்சு. எப்படியோ கவர் பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சு ஒரு வழியாக. இதுக்கப்புறம் தான் போயிட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. பாருங்க தலைகீழ தெரியுதா? நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் போயிட்டு டிஃபன் செஞ்சு சாப்பிட்ணும். இட்லி இல்லை தோசை எதை தான் எதனா செய்யணுங்களே, ஏன்னா டைம் இல்லை இதுக்கு மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் வீடியோவுக்கு ஒரு லைக்கு போட்டுருங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். புட்டு பாய் சொல்லுங்கள். இப்போ பாருங்க வாயில் பிபி ஊதிட்டு இருக்காரு. பாய் பாய்.